அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கு அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய அருள் விளக்க மாலை என்னும் தலைப்பில் பெருமான் அருளிய பாடல்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். பாடல் அருள் விளக்க மாலை பாடல் நாற்பத்தி ஏழு. ஒரு மடந்தை வலிந்தணைந்து கலந்த கலந்து அகன்ற பின்னர் உளம்பருந்தி என் செய்தோம் என்று அயர்ந்த போது பெருமடஞ்சேர் பிள்ளாய் என் கெட்டது ஒன்றும் இலை நம் பெருஞ்செயல் என்று எனைத் தேற்றி பிடித்த பெருந்தகையே. திருமடந்தைமார் இருவர் என் எதிரே நடிக்கச் செய்தருளி சிறுமையெல்லாம் தீர்த்த தனிச் சிவமே கருமடம் தீர்ந்தவர் எல்லாம் போற்ற மணிமன்றில் காட்டும் நடத்தரசே என் பாட்டும் அணிந்தருளே. அதாவது வள்ளற்பெருமான் சொல்கின்றார்கள், தூக்கம் என்று சொல்லப்படுகின்ற மூதேவி என்னும் ஒரு பெண்மகள் என்னை வலிய தானே வந்து என்னை சேர்ந்தபோது எனக்கு உறக்கம், அதாவது தூக்கம் வந்து உறங்கிவிட்டேன். பிறகு சிறிது நேரம் சென்ற பின்னர் அந்த தூக்கமாகிய மூதேவி என்று சொல்லப்படுகின்ற உறக்கம் என்னை விட்டு அகன்று சென்றபோது எனக்கு விழிப்பு நிலை வந்தது. அப்போது ஐயோ என்ன செய்து விட்டோம், இப்படி உறக்கத்தில் ஆழ்ந்து விட்டோமே என்று நான் வருத்தமடைந்து தளர்ச்சி அடைந்து சோர்வடைந்த போது பெரிய அறியாமை என்னும் இருள் இரு இருள் இருளில் இருக்கின்ற மகனே பிள்ளாய், இப்போது கெட்டுப்போனது ஒன்றுமில்லை. நாம் தத்துவங்கள் என்று சொல்லப்படுகின்ற ஸ்ரீதேவி ஸ்ரீதேவி சரஸ்வதி மூதேவி என்னும் தத்துவங்களை செயல்படுத்தும் போது உனக்கு மூதேவி என்று சொல்லப்படுகின்ற தத்துவமாகிய செயல்படுகின்ற போது உனக்கு அறியாமை என்னும் தூக்கம் வந்துவிட்டது. அது நம்முடைய செயல்தான் என்று செயல்தான் என்று வருத்தப்படாதே என்று என்னை தேற்று தேறுதல் அடையச் செய்து தேற்றிய அருட்பெரும் ஜோதி அரசே, என்னோடு என்னுள் கலந்து கொண்ட அருட்பெருஞ்சோதி அரசே, பின்னர் திருமடந்தையர் என்று சொல்லப்படுகின்ற லட்சுமி ஆகிய ஸ்ரீதேவியும் சரஸ்வதியாகிய அறிவை தெளிகின்ற ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஞானத்தை கொடுக்கக்கூடிய சரஸ்வதி தேவியையும் எனக்கு எதிரே வந்து அவர்கள் என்னிடத்தே வந்து நாடகம் செய்ய வைத்து எனக்கு செல்வ வளங்களையும் அறிவு ஞானத்தையும் தெளிவையும் கொடுப்பதற்கு அருள் செய்த என்னுடைய அருட்பெருஞ்சோதி அரசே, என்னை அறியாமை என்னும் இருளில் இருந்து நீக்கி செல்வ வளங்களையும் அறிவு தெளிவையும் ஞானத்தையும் எனக்கு கொடுத்து அருளிய என்னுடைய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, பிறவி என்னும் பெருங்கடலில் சிக்கிக்கொள்ளாமல், அதாவது இறப்பு பிறப் பிறப்பு இறப்பு என்ற அந்த சூழலில் சிக்கிக்கொள்ளாமல் மரணமில்லாத நித்திய பேரின்ப பெருவாழ்வை பெற்றுக்கொண்டவர்கள் எல்லா ஞானிகளை பெற்று பெற்றுக்கொண்டுவர் பெற்றுக்கொண்டவர்கள் எல்லாம் தெளிந்த எல்லா ஞானிகளும் உங்களை போற்றி பாடி துதித்து வணங்குவது அண்டத்தில் அருட்ப வணங்குமாறு அவர்களெல்லாம் உங்களை போற்றி வணங்குமாறு அண்டத்தில் அருட்பெரு வெளியில் மணிமண்டத்திலும் பிண்டத்திலே சிறநடு சிற்றம்பலம் என்று சொல்லப்படுகின்ற புருவ நடு சிற்றம்பலத்திலும் நடனம் செய்து கொண்டு உள்ள அருட்பெருஞ்சோதி அரசே, என்னுடைய இந்த சொல்லால் தொடுக்கப்பட்ட பாமாலைகளையும் அணிந்து கொண்டு எனக்கு அருள் செய்ய வேண்டும் என்று வள்ளற்பெருமான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை போற்றி புகழ்ந்து பாடி பணிந்து விண்ணப்பம் செய்கின்றார்கள். அப்படிப்பட்ட இந்த பாடல்களை நாமும் தினமும் பாடி புகழ்ந்து போற்றி வணங்கி விண்ணப்பம் செய்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் அருளை பெற்றுக்கொண்டு வள்ளல் பெருமான் சொல்லிய இந்த சொல்லிய இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் என்னும் நான்கு ஒழுக்கங்களை கடைப்பிடித்து ஏம சித்தி, சாகா கல்வி, தத்துவ நிக்கிரகம், இறைநிலை அறிந்து அம்மயமாதல் என்னும் நான்கு புருஷார்த்தங்களை பெற்றுக்கொண்டு வள்ளல் பெருமான் விரும்பிய விரும்பி வள்ளல் பெருமான் விரும்பியபடி என்றும் மரணமில்லாத நித்திய பேரின்ப பெருவாழ்வை பெற்று மகிழ இதை கேட்டுக்கொண்டும் பார்த்து கொண்டும் இருக்கும் ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பு சகோதர சகோதரிகளே, விரைந்து விரைந்து வாருங்கள் என்று கூறிக்கொண்டு இன்று இதை இத்துடன் நிறைவு செய்து கொள்கின்றேன். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.